ஒரே ஒரு இயற்கை பேரிடர் வந்தால் மக்களோட நிலைமை என்னங்கிறதுக்கு தனுஷ்கோடி ஒரு எடுத்துக்காட்டு தான். இடமா தரமட்டமாகி போய் கிடக்கு. நைட்டு இங்கே தான் அழுகு சத்தம் கேட்கும்பாங்க.
ஆ, உண்மையாவா?
ஆமாடா, அது உண்மையா பொய்யான்றது சரியா தெரில. அழுகு சவுண்டு ஒரு மாதிரி மக்க மக்களோட அந்த ஓலம்
ஆ, ஓலம் மகா அந்த சாவு ஓலம்.
ஆ அந்த மாதிரி கேட்பாங்க. நான் ஒரு இரநூறு கிலோமீட்டர் வந்ததுக்கே நான் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லாம் தாண்டி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக ஒரு ட்ரிப்பு கன்ஃபார்ம் பண்ணி லாக் பண்ணியிருக்கோம். வேற எங்கேயும் இல்லை, நம்ம ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்க தனுஷ்கோடி தான். இன்னைக்கு போகிறது சரியா தவறானே தெரியல. ஏன்னா வானம் ஒரே மழை பெய்யுற மாதிரி இருக்குது. அங்கிட்டு என்ன கன்றாவின்னு தெரியல. தம்பி தான் ரொம்ப நம்பிக்கை கொடுத்து கூட்டி போகிறாப்புல. போய் உள்ளே விட்றாங்களா இல்லை பாதியிலே திருப்பி அமுச்சு விட்றாங்களான்னு தெரில. மீமிசல்லேருந்து இப்போ கிளம்புறோம். இங்கேருந்து ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்ப்போம். நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கு, நான் போனதே இல்லை, அதனால சும்மா போகிறோம். தனுஷ்கோடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். போச்சுடா, என்னடா திடீர்னு ஸ்பீடு பிரேக்கரை போட்டு வச்சிருக்காங்க.
அதானே.
என்ன அது?
இது வந்து ராம.
கொஞ்சம் அலை ஓவரா தான் இருக்கு. பல நாள் பிளான் போட்டு ஒன்றும் நடக்கல. இதுதான் வந்திருக்கோம். இன்னைக்குன்னு பார்த்து மழை பெய்யுது, காற்று அடிக்குது, ஆளே தப்புற அளவுக்கு காற்று அடிக்குது. சரி பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி உள்ள போ.
அது என்னது? அது ரயில்வே ஸ்டேஷன் இது. இருக்கு. பார்த்து இருபது முப்பதுல போங்க, லைட்டாக தண்ணி அடிக்குது. ஆ எல்லாம் பெங்காலி, எல்லாம் வடநாடு தான். அது என்ன போட்டானே அது? ஆ நடுவில் இருக்கு, அது நல்லா நல்லா இருக்கு. அந்த போட் நல்லா இருக்கு. அவ்வளோதான், சோழி முடிஞ்சிச்சு எல்லாரும். ஆமா, தசாவதார படத்துல.
ப்ராப்பராக வாழ்ந்துருக்காங்கடா.
இங்க பாருங்க,
வீடு தான். இப்போ கடலுக்கு அங்கிட்டு எவ்வளோ நாய்ஸாக இருந்துச்சு, இங்கிட்டு பாரு சவுண்டே இல்லை பாரு.
தர மட்டமா போச்சு. அதான் அதான் அதான்.
நைட்டு இங்கே தான் அழுகு சத்தம் கேட்கும்பாங்க.
ஆ உண்மையாவா?
ஆமாடா, அது உண்மையா பொய்யான்றது சரியா தெரில. அழுகு சவுண்டு இந்த மாதிரி மக்க மக்களோட அந்த ஓலம்
ஆ ஓலம் ஆமாக்கா, அந்த சாவு ஓலம்
ஆ அந்த மாதிரி கேட்பாங்க. அதனால தான் நைட்டு யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஓடிடுவாங்க.
இருக்க மாட்டேன். அதான் அஞ்சு மணிக்கு மேல எல்லாம் டேக் அவுட் ஓடிடுவாங்க.
அது எந்த அளவு உண்மைன்னு தெரிலல்ல, சும்மா பொருளியாக கூட இருக்கலாம்.
ஆ தெரியும். இப்போ புரியுது ஏன் அவ்வளோ டிஸ்டன்ஸாக இருக்குன்னு. கடை
ம்
கடல் இப்போ ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸாக இருக்குது? இதுதான் அந்த மசூதி போல.
ஒரே ஒரு இயற்கை பேரிடர் வந்தால் மக்களோட நிலைமை என்னங்கிறதுக்கு தனுஷ்கோடி ஒரு எடுத்துக்காட்டு தான். இடமா தரமட்டமாகி போய் கிடக்கு. அடிச்ச அடியில் எல்லாம் காணாமல் போயிருக்கு. இங்கேயும் வடகரசு தான்டா இருக்காங்க. அவர் தான் டூரிஸ்ட், அவர் தான் டூரிஸ்ட்னு நினைக்கிறேன். எங்க இருக்கு? சின்ன மால்ல இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இதெல்லாம் ஒரு காலத்துல வந்து அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு,
எக்ஸ்பிளைன் பண்றாரு. இது இதே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கா பாருங்க.
டூரிஸ்ட் பிளேஸ் தாப்பா அது ஆக்கியிருக்காங்களே.
இந்த இந்த இடத்துல தான் இது பண்ணுவாங்க போல, தொழுவாங்க போல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஸ்ட்ராங்காக இருக்குது.
என்னடா அது வச்சு ஒரு ஒரு
ஹலோ, இது ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ்.
இது போஸ்ட் ஆஃபீஸா?
ஆ நம்ம அங்கே போட்டோ எடுத்தோம்ல, அதுதான் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ்.
ஆ,
இந்த இருப்பாரு, இந்த எல்லாமே டோட்டலாக போட்டுருக்காங்க. இந்த கோயில் இந்த கோயில் வந்து போட்டோ எடுக்க சொன்னோம்ல, இது வந்து ராமர் டெம்பிளா.
தனுஷ்கோடி ஓல்டு ஃபோல்டு சிட்டி. ஆமாம். ஆ,
அதுக்கப்புறம் இதுதான் இது இருக்குல்ல, மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜ்லாம் வச்சுருக்காங்க.
மெடிக்கல் காலேஜ். டேய், மெடிக்கல் காலேஜ்லாம் இருந்திருக்குடா. House and temples, old church, Ramar temple, floating stone, automatic water, old post automatic வாட்டர்னு ஒரு ஒரு லேக் இருந்திருக்கு பாருடா.
இதுதான் இதுதான் நம்ம எடுத்தோம்ல, video எடுத்தோம்ல. ஆ அதான் ஊத்து நீர் இங்கே இந்த கடலுக்குள்ளே ஊத்தி நீர் இருந்திருக்கு பாருங்க.
நல்ல தண்ணி.
ஆ
வெரி வெரி டேஞ்சரஸ் பிளேஸ். வா. ஃப்ளோட்டிங் ஸ்டோனா?
ஆ இதான் போட்டிருக்கேன்.
பறக்கும் கல்லுன்னு நினைக்கிறேன். வா, தெரியாம தான் நானே இருக்கிறேன், நீ என்கிட்ட கேட்குற.
ஓல்டு சர்ச்சு தான் இது.
இது சர்ச்சு. அதான் அந்த அதோட இது தெரியல, அமைப்புலேயே தெரியலையா? மசூதியா? மசூதி எப்படா இந்த பேட்டர்ன்ல இருந்திருக்கு? இது சர்ச்சுடா. டேய், இது ஒரு ஊர்ரா, எல்லாமே இங்க இருந்திருக்குடா.
இது எவ்வளோ மெடிக்கல் காலேஜ் எல்லாம் நல்லபடியாக இருந்திருக்குண்ணே.
ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே இருந்திருக்காங்கடா இங்க. ஒரு ஊர், அதாவது இந்த ஒரு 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 புயல் வந்து எல்லாத்தையும் மாத்தி விட்டுருச்சு.
ஊரே அழிஞ்சு
அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ,
ஏர்போர்ட்னு நினைக்கிறேன்.
ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா? Last India, India last route தான். இதுக்கு இங்கிட்டு வழி இல்லை. எல்லாம் அடிச்சு காலி பண்ண போது கிடந்து கத்திட்டு இருக்காங்க. நம்ம நிக்கிறது தான் நம்ம இந்தியாவோட எல்லை பகுதி தனுஷ்கோடி. இல்ல நானும் தெரியணும் கொஞ்சம். இதுக்கு அங்கிட்டு இலங்கை தான் இருக்கு. கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கடல் கொந்தளிப்பா தான் இருக்கு. நம்ம வந்த நேரமானு தெரில, கடல் கொஞ்சம் ஓவரா கொந்தளிக்குது. அலையெல்லாம் பெருசு பெருசா வருது. எல்லாரும் அங்கங்கே போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் ரோட் ஆஃப் இந்தியாவாடா,
End of India.
End of India.
அங்கிட்டு காமி எப்படியா? அதுதான் ஸ்ரீலங்காவுக்கு போகிற ரூட்டுன்னு நினைக்கிறேன்.
திட்டு தெரியுதா? எனக்கு தெரியல.
திட்டு தெரியுது, அவ்வளோவா தெரியல. என் ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கு இந்த ஏரியா. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். இவ்வளோ நாள் ஆச்சு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. கடைசி பாதை, இந்தியாவின் கடைசி பாதையில் இருக்கும் தனுஷ்கோடி. வழக்கத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் கடல் சீற்றம் அதிகமாக தான் இருக்கு. மேபி மழைனால அப்படி இருக்காங்கன்னு சரியா தெரியல. பெரிய வரலாறு, பெரிய வந்து உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள்லாம் இதுவும் ஒன்று. பார்த்தாலே தெரியும், ஒரே ஃபாரினர்ஸ் கூட்டமா இருக்கு. எல்லாம் கியா முயான்னு ஒரே இந்தியாரங்க, ஃபாரினர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. கம்பல்சரி போட்டாவும் பயங்கரமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம். தடை இங்க உள்ள வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அதை யாரும் கேர் பண்ணிக்கல.
டபுள் மோட்ரு அதான் பிச்சுக்கிட்டு போகுது வண்டி.
ம் ஆமா ஆமா ஆமா. பாரு, ஒரு ஒரு ஆயிரம் ஆள் இருக்க மாட்டாங்க. ஆயிரம் ஆளு.
இங்க வரைக்கும் ஆள்
ஆ ஒரு காலகட்டத்தில் இங்க மக்கள் வந்து திரளா வாழ்ந்திருக்காங்க. ஒரு சின்ன புயலால, சின்ன புயல் இல்ல பெரிய புயலால அவங்கெல்லாம் கூண்டோட காலி ஆயிட்டாங்க இயற்கை சீற்றத்தால. நம்ம போ வர்ற வழியில பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அங்கே இங்கே ஒரே திட்டுகளா இருந்திருக்கும், வீடு கோயில் எல்லாமே இங்க இருந்திருக்கு. அதாவது ராமேஸ்வரம் எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதை விட வந்து தனுஷ்கோடி தான் ஒரு காலத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்கு. நேரடி வர்த்தகம் இலங்கைக்கு போறது, இங்க இங்க ட்ரெயின்லாம் விட்டுருக்காங்க நேரடியா. அந்த ஒரு பேரிழப்பால வந்து எல்லாம் டோட்டலாக அந்த ஏரியா கொலாப்ஸ். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் ஸ்ரீலங்கா. நேரடி தொடர்புல இருந்திருக்காங்க. எல்லாம் ஒரு சில இயற்கை பேரிடர்னால காணாம போயிடுச்சு காலப்போக்கில். இப்படி சொல்லிட்டே போகலாம், நிறையா இருக்குது இதோட ஹிஸ்ட்ரியெல்லாம். இங்கே இருந்தால் ஸ்ரீலங்கா போனது அப்படி இப்படின்னு நிறைய ஹிஸ்ட்ரியெல்லாம் இருக்கும். மக்கள் அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் அந்தளவுக்கு பெருசாக நம்புகிறோம் நம்பலன்றதை அடுத்த விட்டோம். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆச்சரியங்களில் ஒன்றுன்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அது கடலுக்கு தனியாக இருக்குது அப்படியே இந்த பிளேஸ். ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே அலோடு கிடையாது. அஞ்சு மணிக்கு மேலே அலோடு கிடையாது. ஏன்னா வந்து கலை அலையோட தாக்கம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னாலே தெரியும், பலமாக தான் இருக்கு. ரொம்ப நாளாக ஆசை இந்த இடத்துக்கு வரணும்னு, ஃபைனலாக வந்தாச்சு. ம் நான் ஒரு இரநூறு கிலோமீட்டர் வந்ததுக்கே நான் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லாம் தாண்டி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஊர், நம்ம இடம், நம்ம ஏரியா பக்கத்தில் இருக்கு. ஆனால் இந்த இடத்த வந்து உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கு. அதுவே பெரிய ஆச்சரியமா இருக்கு.
இதான் வாங்குறீங்களா?
இதை வாங்கி என்னன்றது?
இதை வாங்க.
ஆ,
போட்டு பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்குல்ல? அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ மழை பெய்யும் போது போட்டுலலாம் எப்படி தண்ணி உள்ள போயிடாதா? ஆ, வெளியே வெளியில வந்துடும். சூப்பரா இருக்கு, நல்லா பெரிய சைஸ்.
ஒரு வழியாக ராமேஸ்வரம் வந்து தனுஷ்கோடி போய் எல்லா இடத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் ராமேஸ்வரம் எக்ஸ்ட்ராடினரியான பிளேஸ். ஒரு ஒரு சென்டரில் ஒரு பாலம், அதுக்கு அங்கிட்டு ஒரு குட்டி தீவு மாதிரி, இங்கிட்டு ஒரு குட்டி தீவு மாதிரி இருக்கு. பாலம் இருக்கையிலே இப்படி இருக்குன்னா, பாலம் இல்லாத காலகட்டத்தில எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் இந்த பாலத்துல நிற்கவும் லைட்டாக பயமா இருக்கு, கிடு கிடு கிடுன்னு ஆடுது அப்படியே அந்த பாலம். இது எத்தனை கட்டி எவ்வளோ நாள் ஆயிருக்குன்றது சரியா தெரியல. ஆனால் ஒரு மாதிரியா இருக்கு பாலம். ஆனால் இங்கேருந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு பிளேஸ், வேற லெவல்ல இருக்கு காலையில. ஆனால் அந்த மழை சமயத்துல இங்கே வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். காலையில வரும் பொழுதெல்லாம் ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு. இப்போ நார்மலா இருக்கு ஓரளவுக்கு. ஓகே, ஃபைனலாக ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. ஒரு ட்ரிப்பும் போடுறோம் போடுறோம் கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி தான் எல்லாத்தையும் பண்ண முடியுது. இந்த ட்ரிப் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ட்ரிப்பு வந்து ரெண்டே பேர் தான், நிறைய பேர் வரல. சரி ஓகே, கிளம்பலாம்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு.
ம், போகலாம். ரைட்.
நான் வரும்பொழுதும் போகும்பொழுதும் பார்த்தேன், இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸு நிறைய நடந்திருக்கு. அதாவது ஹைவேல வண்டி ஓட்டுறது கொஞ்சம் பார்த்து சேஃபாகவே ஓட்டுங்க. ஏதாச்சும் சின்ன காரு, அங்கிட்டலாம் ஒரு பெரிய காரு ஏதோ பப்பளம் மாதிரி நொறுங்கி கிடந்துச்சு. நம்ம கரெக்டாக ஓட்டுவோம், எதுக்காக வர்றான் கரெக்டாக வருவான்னு நம்ம என்னத்தை கண்டோம். வண்டி ஓட்டுறது கொஞ்சம் சேஃபாக ஓட்டுங்க.